அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு முக்கியமான கொடுப்பனவுடன் தொடர்புடைய ஒரு செய்தியோட தான் உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த இரண்டாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்ட aswesuma பயனாளர்களுக்கு வந்து வருகின்ற தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு அரசாங்கத்தினால வழங்கப்படுவதாக சொல்லப்பட்டிருந்த 5000 ரூபாய் உணவு பொதிக்கு வந்து இப்போ அது வழங்குவதற்கான தடையை வந்து விதிக்கப்பட்டிருக்குது. இது ஏன் தடை விதிக்கப்பட்டிருக்குது, யாரால இந்த தடை விதிக்கப்பட்டிருக்குது, இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிற முழுமையான தகவல்களை தான் எனக்கு இந்த வீடியோவில் பார்க்க போறோம். எனவே இன்னைக்கு தான் என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் நீங்க புதுசாக வாரீங்களா இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்போ நான் போடக்கூடிய எல்லா தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம்.
கடந்த நாட்களில் என்னுடைய யூடியூப் தளத்தில் அதிக அளவில் நான் பதிவு செய்யக்கூடிய மிக முக்கியமான காணொலிகள்ல ஒன்று தான் இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பாக வரக்கூடிய செய்திகள். அந்த வகையில் கடந்த 2 நாட்கள் முன்பதாக என்னுடைய யூடியூப் தளத்தில் ஒரு காணொலி ஒன்று நான் பதிவு செஞ்சிருந்தேன். இந்த aswesuma இரண்டாம் கட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட பயனாளர்களுக்கு வந்து வருகின்ற தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு வந்து அவர்களுக்கு கொடுப்பனவு கொடுக்கப்படாதனால அரசாங்கத்தினால வந்து ரூபாய் 5000 பெறுமதியான உணவு பொதி ஒன்றை வந்து ரூபாய் 2500 ரூபாய்க்கு நாடளாவிய ரீதியில் இருக்கக்கூடிய சத்தோசையினூடாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பதாக, அதாவது இன்னையிலிருந்து ஒரு வாரத்துக்கு முன்பதாக இப்போ இலங்கையில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான தேர்தல்கள் ஒன்றாக பார்க்கக்கூடிய இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அல்லது பிரதேச சபை தேர்தல்களுடைய பிரச்சார நடவடிக்கை அல்லது இதனுடைய முதற்கட்ட கூட்டத்துல வந்து இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஈடுபட்டிருந்த சந்தர்ப்பத்துல இந்த விடயத்தை வந்து அந்த கூட்டத்துல வந்து அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். அது தொடர்பாக நான் தேடி பார்த்து இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பாக வரக்கூடிய மிக முக்கியமான செய்திகளை வந்து அது நன்மையான விடயங்களா இருக்கலாம், தீமையான விடயங்களாக இருக்கலாம், சரியான முறையில் ஆராய்ந்து மக்களுக்கு தகவல்களை வழங்கணும். குறிப்பாக தமிழ் பேசக்கூடிய மக்களுக்கு இது தொடர்பாக வரக்கூடிய தகவல்கள் வந்து மிக தெளிவான முறையில் அல்லது மிக குறைவான முறையிலேயே கிடைக்குது அப்படிங்கிற நோக்கத்தோட தான் எல்லா செய்திகளையுமே ஒரு பக்கத்துல வச்சுட்டு மிக குறைவாக அந்த செய்திகளை பேசுறதோட அதிக அளவுல இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பான செய்திகளை வந்து உங்களோட நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அதன் அடிப்படையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பதாக நான் பதிவு செஞ்சிருந்த ஒரு காணொலி, இந்த வழங்கப்பட இருக்கின்ற உணவு பொதியை வந்து நாளாவிய ரீதியில் இருக்கக்கூடிய சத்தோச நிறுவனங்களூடாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில இது எதன் அடிப்படையில வழங்கப்பட போகுது, எப்படி இதற்கான பயனாளர்கள் வந்து தெரிவு செய்யப்பட போகிறாங்க, இந்த பயனாளர்கள் வந்து இந்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதற்கு எப்படியான ஆவணங்களை வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிற எந்த ஒரு தெளிவான விடயங்களுமே வந்து எங்கேயுமே இதுவரைக்கும் சுட்டிக்காட்டப்படலை அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து நான் வழங்கியிருந்தேன். அதற்கு அமைவாக வந்து அந்த செய்திகள் பதிவிட்டு கடந்த 2 நாட்களுக்கு பிறகு வந்து ஒரு செய்தியை பார்க்க கிடைச்சது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வருகின்ற தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு aswesuma கொடுப்பனவை பெற்றுக் கொண்டிருக்கின்ற முதலாம் கட்ட பயனாளர்களுக்கு வந்து இப்போ அரசாங்கத்தினால, அதாவது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதத்திற்கான கொடுப்பனவுகள் முதலாம் கட்ட பயனாளர்களுக்கு வழங்கப்பட்ட நிலையில தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு இவர்களுடைய செலவுகள் இருக்கும், இவர்களுடைய குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட வந்து ஏப்ரல் மாதத்திற்கான கொடுப்பனவு வந்து வெகு விரைவிலே வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. அதற்கான உத்தியோகபூர்வமான செயற்பாடுகள் உங்களுடைய வங்கி கணக்குகள்ல வைப்பிடுவதற்கான அனைத்து வித செயற்பாடுகளும் வந்து இப்போ மேற்கொள்ளப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லலாம். மிக விரைவிலேயே உங்களுடைய வங்கி கணக்குகள்ல இருந்து அந்த முதலாம் கட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட பயனாளர்களுக்கு வந்து அந்த கொடுப்பனவை வந்து நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது இப்படி இருக்கிற நிலையில இரண்டாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்ட பயனாளர்களுக்கு வந்து வழங்கப்படுவதாக சொல்லப்பட்டிருந்த ரூபாய் 5000 ரூபாய் பெறுமதியான உணவு பொதி வந்து 2500 ரூபாய்க்கு வழங்கப்படுவதாக சொல்லப்பட்ட நிலையில இதனை வழங்குவதற்கு வந்து இலங்கையினுடைய தேர்தல்கள் ஆணைக்குழு இடைக்கால தடையை வந்து விதிச்சிருக்கிறாங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல வருகின்ற நாட்கள், அதாவது அடுத்த மாதம் 6ஆம் தேதி வந்து இலங்கையில உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடக்க இருக்கிறனால இது வந்து ஒரு அரசாங்கத்துக்கு, அதாவது ஆளும் கட்சிக்கு சாதகமான ஒரு விடயமாக அமைந்து விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நடுநிலை தன்மையை பேணணும் அப்படிங்கிற நோக்கத்தோட வந்து இந்த இரண்டாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்ட பயனாளர்களுக்கு வந்து வழங்கப்படுவதாக சொல்லப்பட்டிருந்த 5000 ரூபாய் உணவு பொதியை வந்து இடைக்காலத்துக்கு, அதாவது தேர்தல்கள் முடியும் வரை வழங்க முடியாது அப்படியே தேர்தல்கள் ஆணைக்குழுவினால இடைக்கால தடை வந்து விதிக்கப்பட்டிருக்குது. சோ இந்த செய்தியை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சிருந்தேன். எனவே யாருமே எங்கேயும் போயிட்டு இருக்கக்கூடிய தேர்தல்கள், அதாவது தேர்தல் ஆணைக்குழுவினால் விதிக்கப்பட்ட இந்த தடையினூடாக வந்து இப்படி ஒரு விடயம் வந்து இப்போ சொல்லப்பட்டிருக்குது. எனவே இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பாக அல்லது aswesuma இரண்டாம் கட்டத்தில் தெரிவு செய்யப்பட்ட பயனாளர்கள் வந்து நாடளாவிய ரீதியில் இருக்கக்கூடிய சத்தோசவினூடாக இந்த பொருட்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிற முயற்சியை வந்து தொடர்ந்து நீங்க மேற்கொள்கின்ற சந்தர்ப்பத்தில் அதில் நீங்க தோல்வி அடைவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்குது. எனவே இதுதான் எனக்கு வந்த செய்தி. அப்படி இந்த செய்தி இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்களா இருந்தா யாராவது எங்கேயாவது ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல நாடளாவிய ரீதியில இருக்கக்கூடிய லங்கா சதோசவினூடாக இந்த இரண்டாம் கட்டத்துல தெரிவு செய்யப்பட்ட பயனாளர்கள் யாராவது 5000 ரூபாய் பெறுமதியான உணவு பொதியை வந்து நீங்க பெற்றுக்கொண்டிருந்து இருந்தீர்களா என்றா, அதாவது நீங்க வாங்கியிருக்கீங்களா இருந்தா அது தொடர்பாக ஒரு தகவலை மிக சுருக்கமாக என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க பதிவு செய்யுங்க. அது தொடர்பாக நான் தேடி ஆராய்ந்து அதுல என்னென்ன விடயங்கள் சொல்லப்பட்டிருக்குது, அது உண்மையான விடயங்களா பொய்யான விடயங்களா அப்படிங்கிறத நான் தேடி பார்த்து ஏனைய மக்களுக்கு நான் சொல்லக்கூடியதாக இருக்கும். எனவே முடிஞ்சளவு இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லா இடத்துலையும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்பதான் இந்த விடயம் தொடர்பாக வந்து இன்னும் ஒரு 4 பேர்த்துக்கு தெரியக்கூடியதாக இருக்கும். எனவே இது தொடர்பாக வரக்கூடிய இன்னும் முக்கியமான தகவல்களை அடுத்தடுத்த காணொலிகள்ல உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கிறேன். அது மாத்திரம் இல்லாம இலங்கையில் நடக்கக்கூடியது, உலகத்தில் நடக்கக்கூடியது இன்னும் பல பொதுவான விடயங்களை வந்து உங்களோட இனி வரும் நாட்கள்ல பேசுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். எனவே நீங்க